Silambam, பொடிக்குச்சி, குத்துவரிசை இப்படின்னு பல்வேறு வகையான பாரம்பரிய விளையாட்டை நம்ம தொடர்ந்து வாங்கிக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி செடிக்குச்சி, பொடிக்குச்சி, சல்லி கம்புன்னு பல்வேறு பெயர்களை கொண்ட இந்த சின்ன கம்பை கொண்டு எப்படி நம்ம எதிரியிடமிருந்து தப்பிப்பது, எப்படி தாக்குவது என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது நீண்ட கம்பு இரண்டாக முறிந்து விட்டால் அதையும் நமக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையான பாடம். நம்ம தமிழில் ஒரு பழமொழி உண்டு, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இது. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், அது போன்று தான் இந்த விளையாட்டு. இதில் வந்து நாம் இந்த கம்பை நம்ம பயன்படுத்தும் போது நம்மிடமிருந்து ஒரு ரெண்டரை மூணு அடி அளவுக்கு யாரும் நெருங்க விடாமல் நல்லா கட கடன்னு அடி செய்யலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, குத்து, பரட்டு அடி, அறுப்பு, வெட்டு, இப்படின்னு எப்படி பக்க அறுப்பு, இப்படி மாத்தினா பூணூல் அறுப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் இந்த பக்கமும் வரும், இந்த பக்கம் வரும். இப்படி எல்லா வகையான அறுப்பும் இதில் நம்ம செய்ய முடியும். குத்து, வெட்டு, அடி, காலடி, பரட்டை அடி, குத்து, கண்ணடி அப்படின்னு எல்லா வகையான அடியும் நம்ம இதில் செய்யலாம். அந்த பாடத்தில் இன்றைக்கி ஒரு கோர்வை பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். அந்த கோர்வையில் ஒரு சில அடிகள் வரும், அதை எப்படி தடுப்பது என்பது முதல்ல தனித்தனியாக எப்படி செய்வதுன்னு செய்து பார்த்துட்டு, அடுத்தது கோ இரண்டு பேர் ஒருவர் தாக்குவது, ஒரு தடுப்பது இப்படின்ற பாடம். இந்த பாடத்தை ஒண்டி பாடமாக எப்படி செய்வது என்பதை தான் நம்ம மாணவர் செய்ய போகிறாங்க. தயார் நிலை, ஒண்டியில் நில்லுங்க. கன்னம், கால், தலை, கரண்ட தலை அடி, அப்படியே குத்து. அப்படி குத்துன்றது நம்மள அப்படியே பணிஞ்சு அப்படியே எதிர் திசைக்கு மாறிங்க, திரும்பிக்கிங்க. ஆ கால், கன்னம், கரண்ட அடி, கரண்ட அடி, இதெல்லாம் அப்படியே எதிர் திசைக்கு மாறிங்க. அடி, கன்னம், கால், தலடி. இப்போ தலடி செய்யும்போது ஒரு ஸ்டெப்பு ஏறுறோம், சரிங்களா? அப்படியே பிறண்டு பிறண்டு அப்படியே அடி, குத்து, அப்படி இழுத்து குத்தணும். குத்து மறுபடியும் செய்யுங்க. ஆ இழுத்து குத்தும்போது நல்லா உடம்பு நல்லா வணங்கி உள்ளே போகணும். இப்போ ஒரு பேச்சுக்கு அப்படி நிற்கிறேன்னா, இப்போ நீங்கள் தலடி தலடி கொண்டாந்து நிறுத்துங்க. அப்படி தலடி இறக்கு, இறக்கு, நிறுத்து, இறக்கு, இறக்கி இழுத்து குத்து, அப்படி வரணும். அதாவது எந்த அளவுக்கு இங்கே இங்கேருந்து இருந்தோன்னா மேலே குத்து விழுந்துடும். அப்போ நம்ம அந்த அளவுக்கு எதிரியை விரட்டணும், நல்லா இழுத்து குத்தணும். ஆ எதிர் தசை பாடத்தை செய்யுங்க. கண்ணம், கால், தலை, கரண்டு தலை, குத்து, எதிர் திசை, கண்ணம், கால், ம் கரண்டடி, குத்து, எதிர் திசை, கண்ணம், கால், ம் கரண்டு. ஆ அப்படியே நில்லுங்க. ஒண்டியாக இந்த பாடத்தை எப்படி செய்வது? ஒவ்வொரு பாடத்தையும் நம்ம தனித்தனியாக செய்து செய்து பழகணும். அதுக்கப்புறம் தான் நாம் அதை இரண்டு நபர்கள் சேர்ந்து செய்யும்போது, இப்போ இதே பாடத்தை ஒருவர் தாக்குவார், இதில் பாருங்க, ஒருவர் தாக்குவார், மற்றொருவர் தடுக்கணும். இதான் பாடம். நம்மளை அடிக்க மட்டும் சொல்லிக் கொடுக்குற பாடம் கிடையாது. முதல்ல எல்லா அடியும் தடுக்க தெரியணும். யார் ஒருவர் அனைத்து அடிகளையும் தடுக்கும் அளவுக்கு பயிற்சி பண்ணுறாங்களோ அவங்கள யாராலையும் தொட முடியாது. அதான் இந்த பாடத்துடைய நுணுக்கம். நாம் வந்து அடிக்கிறது தான் தா எதிரியை சீக்கிரமாக வீழ்த்துவது தான் பாடம்னு நினச்சிருக்கிறோம். எப்படி அடித்தாலும் அதை தடுக்க தெரியணும், அதுதான் பாடம். கால் ம் குத்து, அவ்வளோ. ஆ மீண்டும் தயார் நிலைக்கு வாங்க. ஆ நீங்கள் செய்யுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். இப்போ இந்த பாடத்தை நம்ம பார்க்கும்போது எதிர் எதிராக நிற்கும்போது ஒரு வினாடியில் இங்கே நில்லுப்பா, இங்கே நில்லு, ஏற்றி அவர் கன்னத்து வரணும். கன்னத்து வந்து நிறுத்து பார்ப்போம். ம் இறங்கு. இந்த இடைவெளியில் இருந்தால்தான் நாம் எதிரி அடிக்க முடியும். எதிரி நம்மளையும் அடித்தா தடுக்கலாம். அதை விட்டுட்டு ரொம்ப நெருங்கி செஞ்சோன்னா நம்ம மேலே அடிபட்டுடும். இப்போ மீண்டும் பாடத்தை செய்யுங்க. கன்னம், கால், அடி, கரண்ட் அடி. ம் அவ்வளோ அவ்வளோ அப்படியே தயார் நிலை. நீங்கள் செய்யுங்க. ம் நிறுத்து நிறுத்து நிறுத்து. இப்போது இதுவரை இல்லை இல்லை பார்க்குறோம். அப்படி சமநிலையில் நின்று தடுப்போம். புரியுங்களா? இந்த மாதிரி நின்று செய்தனா இந்த இந்த விளையாட்டு விளையாடாதவங்களுக்கு தான் தெரியும். இது வந்து நம்மளுடைய போர்க்கலை. என்னது சும்மா விளையாட்டா அழகு கலை கிடையாது. மீண்டும் வந்து பாருங்க, சம சமநிலை பாருங்க. இப்படி அடிக்கும்போது இதை இது இப்படி இது மேலோட்டமாக செய்யறது கிடையாது பாடம். அடியெல்லாம் வலுவாக அப்படி அப்படி குட்டுத்தா தான் எதிரி மேலே தைக்கும். புரியுதுங்களா? அது போலவே இதை இப்படி அடிக்கும்போது சறுக்குன்னு கீழே வரும் சிலம்பம். அப்போ நம்ம மேலே அடிபடும். ஒரு பேச்சு நீங்கள் அடிக்கப்போம். இப்போ இப்படி வை கட்டுறது கிடையாது, நம்ம வெளியில் போகணும். புரியுதுங்களா? இப்போ இவ்வளோ நெருக்கி செஞ்சோன்னா சிறு தவறு ஏற்பட்டால் நம்ம மேலே அடிபடும். இது பேர் பாடமா சொல்லுங்கள் பார்ப்போம். இதை பல பேர் மேலை நாட்டு கலைகளில் பார்த்து நம்ம பாரம்பரிய விளையாட்டான இந்தியாவில் விளையாடக்கூடிய குத்து வரிசை, மேளம், களரி இது போன்ற விளையாட்டுகள்லாம் இந்த பாடத்தை செய்து காட்டுறாங்க. நம்ம ஒரிஜினாலிட்டியை விட்டுட்டு எவனோ செய்கிறான்னு அதை காப்பி அடிச்சு செய்கிறானுங்க. இதெல்லாம் ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஒண்டியில் இல்லைங்க, ஏற்றி கண்ணாடி ஒரு அடினா அப்படி விழணும். இதுதான் வலுவான அடி. எதிரியை வீழ்த்தணும். அதை விட்டு கொண்டு வந்து இப்படி காட்டுறதில்லை. இப்போது நம்ம அடியை தவற விட்டாலும் நம்ம மேலே அடிப்படாது, புரியுதுங்களா? அது போன்ற பாடங்கள் தான் இந்த பாடம். எக்காரணத்தை கொண்டும் மற்ற கலைகளை பார்த்து ஏமாந்து விடாதீர்கள். நம் தமிழ் கலையில் இல்லாத நுணுக்கங்கள் கிடையாது. தமிழ் கலையில் இல்லை சொல்லப்படாத விஷயங்கள் கிடையாது. ஆகவே இது போன்ற பாடங்களை நன்கு பயிற்சி பண்ணுங்க. இதுபோல் வேறொரு காணொலியோட உங்களை அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.